அனைவருக்கும் வணக்கம். கவிதை கலாம் ஐயா அவர்களுக்கோர் கவிதை அஞ்சலி. கனவு கண்டோம் கனவு கண்டோம் கலாம் ஐயா அவர்களே, காட்சியானது கனவுகளெல்லாம் காண நீர் வர மறுப்பதேன்? இளைஞர்களின் எழுச்சியே, இந்திய விஞ்ஞானத்தின் புரட்சியே, நீர் மாணவர்களின் மனதில் வாழும் மட்டற்ற மகிழ்ச்சியே. அக்னி சிறகுகள் கொண்டு அகிலமெல்லாம் பறந்து சென்று அழியா புகழ் கண்ட அற்புத தலைவரே, ஏளன பார்வைகளும் எள்ளி நகையாடல்களும் எட்டி நின்று பார்த்தது உம் எழுபது வயதின் சாதனைகளை. ஆம், உம் எழுபது வயதின் சாதனைகளை. வயதொன்றும் தடையல்ல, வாருங்கள் சாதிக்க என்ற அறைகூவல் கேட்டு ஆர்ப்பரித்தோம் நாங்களெல்லாம். உழைத்தது போதும் இங்கே ஓய்வொன்று தேவை என்று பேய்கரும்பின் மைதானத்தின் பேழைக்குள் உறங்கிவிட்டீர். இறந்தும் இரவா இளைஞரே, இறப்பொன்றும் முடிவல்ல, சிறகடிக்கத் தொடங்கிவிட்டோம் உம் சிறந்த சிந்தனைகளை சுமந்தபடி. ஆம், உம் சிறந்த சிந்தனைகளை சுமந்தபடி. ஆக்கமும் வாசிப்பும் ஐ. விஜயலட்சுமி பிஎஸ்டி. நன்றி.